உணர்ச்சியையும் அன்பையும் ஒழுக்கத்தையும் உண்மையையும் சொல்லி வளருங்கள் என்று ஏன் சொல்லுகின்றேன்? அதே நேரத்திலே இந்த பகுதி என்ற காரணத்தினால் இதனை பதிவு செய்கின்றேன். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பையன் ஜெத்தா விமான நிலையத்தில் உட்கார்ந்துருக்கிறேன். நான் சவுதி அரேபியாவில் சவுதி அரேபிய தூதரகத்தில் பேசிவிட்டு உரை நிகழ்த்தி விட்டு ஜெத்தா விமான நிலையத்தில் உட்காந்துருக்கேன். 2 பேர் வர்றான் அந்த பகுதியை சேர்ந்தவன். எப்படிப்பட்ட மண் என்று பாருங்கள். ஒருத்தன் சொல்கிறான், சார் நீங்கள் தான் கலியமூர்த்தி சாரா? ஆமாண்ணே. சார் சார் ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும். ஏர்போர்ட்றாண்ணே. பரவாயில்ல சார் எடுத்துக்கணும் சார். சரி எடுத்துக்க. 2 பேரும் எனக்கு முன்னாடி உட்கார்றான். ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு 5 நிமிஷம் இருக்குது. ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட கேட்குறான். ஒருத்தன் விழுப்புரம், ஒருத்தன் ஜெயங்கொண்டம். இந்த விழுப்புரத்து பையன் சொல்கிறான், கல்யாணத்துக்கு போறியான்னு ஜெயங்கொண்டத்து பையன் கேட்குறான். ஆமாடா தங்கச்சி கல்யாணத்துக்கு. 5 வருஷம் இந்த பாலைவனத்தில் இருந்து இந்த வேகாத வெயிலில் உழைச்சி ரத்த வேர்வை சிந்தி தங்கச்சி கல்யாணத்தை நடத்திட்டடா, அதுக்கு தானே போகிற அப்படிங்கிறான். இன்னமும் வரமாட்டல்லடா, தப்பு செல்ல அப்படிங்கிறான். ஏன் அப்படி கேட்குறேன்னா, வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நான் நேராக போய் ஒவ்வொரு நாட்டையும் பார்க்கறதுனால சொல்கிறேன். தார் உருகி ஓடும் பகலில், பச்சை மரம் பற்றி எரியும், புழுதி புயல் வீசும். அங்கே வேலை பார்க்குறான். எதுக்கு? தங்கச்சி கல்யாணத்துக்கு. இந்த மண்ணை சேர்ந்தவன். இல்லைன்னா 2 வருஷம் வருவேங்கிறான். ஏண்டா அப்படிங்கிறான். இல்லைடா, கடைசி நேரத்தில் தங்கச்சி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டில் 10 பவுன் நகை கேட்டாங்க. 2 லட்ச ரூபா ஷேக்குக்கிட்ட கடன் வாங்கினேன், அதை கொடுக்கறதுக்காக திரும்ப 2 வருஷம் நான் வரணும்டா. வியந்து போய், இந்த பாரு எங்கள் அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, என் தங்கச்சிக்கு புடவை, செயின்னு காமிக்கிறான். அவன் பையன் கேட்குறான், பக்கத்தில் இருக்கிறவன், உனக்கு என்னடா எடுத்தேன்னு கேட்குறான். ஏண்டா ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன பாடுபடுறாங்க, நம்ம போய் அங்கே 50 ரூபாய்க்கு ஒரு சட்டை வாங்கிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னோன்னு நான் முதுகில் அப்படி தட்டி, வெரி குட், ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கா, எந்த ஊருன்னு கேட்டேன். விழுப்புரம்னு சொன்னான். அதுக்குள்ளே ஃப்ளைட்டுக்கு கூப்பிட்டாங்க. உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பேசணும்னு நினச்சேன், என்னால் பேச முடியல. பிஸ்னஸ் கிளாஸ் எக்கானமி கிளாஸில் மாறி உட்காந்துட்டோம். சென்னையில் வந்து இறங்கினோன்னே எனக்கு முன்னாடி லக்கேஜ் எடுத்துட்டான். ஒரு வயதான முதியவர், குழி விழுந்த கண்கள், நரை விழுந்த மீசை, நரம்பு புடைத்த கைகள், வெடிப்பு விழுந்த கால்கள், ஒரு துண்டை போட்டுட்டு ஒரு சாதாரண வேஷ்டியை கட்டிட்டு வந்திருக்காரு. அவங்க அப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கல்யாண கோலத்தில் தங்கச்சி நிற்கிது. காரணத்தோடு இந்த பதிவு. உடனே என்னப்பா இப்படி இழைச்சி போயிட்ட, 5 வருஷமாச்சேடா, கருத்து போயிட்டேடான்னு அந்த அப்பா போய் பிள்ளைய கட்டி பிடிக்கிறார். என்னால் தானே உனக்கு கஷ்டம்னு அந்த பொண்ணு அழுவுது. 2 பேரும் அழுவும் போது இவன் கண்ணில் கண் கலங்குது. அவன் திரும்பி அவன் ஃப்ரெண்டை பார்க்குறான். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்தியாவிலே, இந்திய பண்பாட்டிலே, தமிழ்நாட்டிலே நடக்கின்ற உறவுகளினுடைய இந்த பாசத்திற்காக எத்துணை ஆண்டுகள் வேண்டுமானாலும் நான் பாலைவனத்திலே வேலை செய்வேன்.
இதான் அவன் சொல்கிற செய்தி. நான் அவங்க அப்பாட்ட போய் நல்ல பிள்ளையை பெற்றிருக்கீங்க, கொடுத்து வச்சவங்கன்னு நினச்சேன். உடனே சொன்னான் பாருங்க, சார் எங்கள் அப்பா தான் இல்லை சார், நாங்கள் தான் கொடுத்து வச்சவங்கன்னா. ஏண்டாண்ணா ஏர்போர்ட்டே வேடிக்கை பார்க்குது, நான் இறங்கி போனோன்னே. ஏண்டாண்ணா? இல்லை சார், ரெட்டை பிள்ளை சார், எங்கள் அம்மா பெற்று போட்டுட்டு செத்து போயிட்டாங்க சார், எங்கள் அப்பா வேறு கல்யாணமே பண்ணிக்கல சார், எங்களுக்காகவே எல்லாத்தையும் துறந்து இருக்கிறதெல்லாம் விற்று படிக்க வச்சார் சார். நீங்கள் நினச்சி பாருங்கள் சார், யார் கொடுத்து வச்சவங்கன்னு. ரெண்டு பேருமே கொடுத்து வச்சவங்க தான் சொல்லிட்டு, தம்பி நீ வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த என்னை பார்த்துட்டு சவுதி அரேபியாவில் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்ட, இப்படி பிள்ளையெல்லாம் விழுப்புரம் மண் உண்டாக்கி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு நம்ம இந்தியாவினுடைய பெருமையே பெருசாக இருக்குடா, உன்னோட நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் வான்னு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வெளியில் வந்தேன். அத்துணை பெரிய பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். சிந்தித்து பாருங்கள், நான் சொல்லுவது உண்மையா இல்லையா என்று. தாயினுடைய ஆரோக்கியம்தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம், ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம்தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம். ஏன் அவ்வாறு சொல்லுகிறேன் தெரியுமா? பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், ஆனால் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் உள்ள வகுப்பறை என்பது தாயினுடைய கருவறை போன்றது, அத்துணை சிறப்பானது. எதிர்கால உலகம் இளைஞர்கள் கையிலே இருக்கிறது என்றால் அதை வடிவமைக்கக்கூடிய மாபெரும் பொறுப்பு ஆசிரியர்களாகிய உங்கள் கையிலே இருக்கிறது. இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இந்த உலகத்தில் உள்ள ஒற்றை நம்பிக்கை ஆசிரியர்கள் என்று அடித்துச் சொல்லுவேன். அது மட்டுமல்ல, எந்நேரமும் அக்கறையுடனும் நம்பிக்கை ஊட்டும் சொற்களுடனும் அன்பு கலந்த கண்டிப்புடனும் எந்த ஆசிரியை மாணவர்களை அணுகுகிறீர்களோ அந்த மாணவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. எக்காரணத்தை முன்னிட்டும் ஆசிரியர்களே, ஆசிரிய பெருமக்களே, ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் வாழ்வார்கள். தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பண்ணுகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாதே. யோசித்து பாருங்கள் எத்துணை உண்மை என்று. எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை பார்த்து அந்த அம்மா அப்பா மாதிரி இல்லையே, எந்த பிள்ளையாவது ஆசிரியை பார்த்து அந்த டீச்சர் மாதிரி நீங்கள் இல்லையே சொல்லுதா? சொல்லவே சொல்ல. பிள்ளைகளை கண்டிக்க வேண்டுமென்றால் தனியாக அழைத்து கண்டியுங்கள், பாராட்ட வேண்டுமென்றால் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள், மாற்றி செய்து விடாதீர்கள். அதை போலவே பெற்றோர்களே, ஒரு ஆசிரியை கண்டித்து ஒரு பிள்ளை கெட்டு போனதாக உலக சரித்திரத்திலே இல்லை. கண்டிப்பது வேறு, தண்டிப்பது வேறு. என் பிள்ளைய உடனே திட்டிட்டியே, கண்டிச்சிட்டியே அப்படின்னு கொடி பிடிச்சிங்கன்னா, ஆசிரியர்களால் கண்டித்து வளர்க்கப்படாத பிள்ளைகள் பிற்காலத்திலே என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளால் தண்டிக்கப்படுகின்ற குற்றவாளிகளாக மாறிவிடுவதையும் நான் பார்த்திருக்கின்றேன்.
எவ்வளவு பெரிய பொறுப்பு உங்களுடையது என்று பாருங்கள். இறுதியாக இன்னும் 3 நிமிடத்திலே முடித்து விடுவேன். சமீபத்தில் இப்படிலாம் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை கொண்டு வந்து வச்சு படிக்க வைக்கிறீங்க இல்லையா? படிப்பு மட்டும் இல்லாமல் அன்பையும் பாசத்தையும் உணர்வையும் ஒழுக்கத்தையும் ஊட்டி வளருங்கள். கணவனை இழந்த ஒரு தாய் 10 பாத்திரம் தேய்த்து தன்னுடைய பிள்ளையை படிக்க வைத்து CBSE பள்ளியில் சிங்கப்பூரில் சேர்த்து வேலைக்கு சேர்த்துட்டாங்க. இருக்கிற நிலத்தெல்லாம் விற்று கல்யாணம் பண்ணிக்கடா, ஒரு பேர பிள்ளையை பார்த்துட்டு செத்து போகிறேன்னு சொல்கிறாங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி நான் இந்தியாவுக்கு வர்றேன், நீ என்னோட சிங்கப்பூர் வா, நான் சொல்கிறத கேட்டேனாக்கா நீ சொல்கிற மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான். அந்த பெற்ற தாய் நம்புகிறாள். அங்கே போனோன்னே எல்லா சொத்தையும் விற்று பணத்தை கொடுங்க. பிள்ளை பாசம் கண்ணை மறைக்கிறது, எல்லாத்தையும் விற்று பணத்தை கொடுத்துட்டாங்க. வா நம்ம சிங்கப்பூர் போகலான்னு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு காலையில் 7:30 மணிக்கு அழைச்சிட்டு வரோம். உட்காரு, டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போகிறான். அந்த அம்மாவுக்கு அங்கே போய் டிக்கெட் எடுக்கலாமா அப்ராட் வெளிநாடு போகிறதுக்குன்னு தெரியாது. 12:30 மணி ஆச்சு, வரல. ஏர்போர்ட் ஆஃபீஸர் வீடியோவில் பார்த்துட்டு என்னடா ஒரு அம்மா 5 மணி நேரமாக உட்காந்துருக்குன்னு வந்து ஏமா உட்காந்துருக்கேன்னு கேட்குறாரு. 5 மணி நேரமாக புள்ள டிக்கெட் எடுக்க போனாப்பா வரலங்கிறாரு. பக்கத்தில் இருந்து ஒரு காஃபி வாங்கி கொடுக்குறாரு. புள்ள பசி தாங்க மாட்டான், அவனுக்கு கொண்டு போய் கொடுங்கிறார். யார் இந்த அம்மா சொல்லுது? என்ன நடந்துச்சு தெரியுமா? 9 மணி ஃப்ளைட்டில் அவன் சிங்கப்பூரே போயிட்டான். பெற்ற தாயை ஏமாற்றி விட்டு தான் ஏமாற்றப்பட்டோம் என்று அறிந்தவுடன் அந்த தாய் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி முடித்து கொண்டாள் என்றால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். இதற்காகவா படிக்க வைக்கின்றீர்கள்? உணர்ச்சியையும் அன்பையும் ஒழுக்கத்தையும் உண்மையையும் சொல்லி வளருங்கள் என்று ஏன் சொல்லுகின்றேன்? அதே நேரத்திலே இந்த பகுதி என்ற காரணத்தினால் இதனை பதிவு செய்கின்றேன். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பையன் ஜெத்தா விமான நிலையத்தில் உட்கார்ந்துருக்கிறேன். நான் சவுதி அரேபியாவில் சவுதி அரேபிய தூதரகத்தில் பேசிவிட்டு உரை நிகழ்த்தி விட்டு ஜெத்தா விமான நிலையத்தில் உட்காந்துருக்கேன். 2 பேர் வர்றான் அந்த பகுதியை சேர்ந்தவன். எப்படிப்பட்ட மண் என்று பாருங்கள். ஒருத்தன் சொல்கிறான், சார் நீங்கள் தான் கலியமூர்த்தி சாரா? ஆமாண்ணே சார். சார் ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும். ஏர்போர்ட்றாண்ணே. பரவாயில்ல சார் எடுத்துக்கணும் சார். சரி எடுத்துக்க. 2 பேரும் எனக்கு முன்னாடி உட்கார்றான். ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு 5 நிமிஷம் இருக்குது. ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட கேட்குறான். ஒருத்தன் விழுப்புரம், ஒருத்தன் ஜெயங்கொண்டம். இந்த விழுப்புரத்து பையன் சொல்கிறான், கல்யாணத்துக்கு போறியான்னு ஜெயங்கொண்டத்து பையன் கேட்குறான். ஆமாடா தங்கச்சி கல்யாணத்துக்கு. 5 வருஷம் இந்த பாலைவனத்தில் இருந்து இந்த வேகாத வெயிலில் உழைச்சி ரத்த வேர்வை சிந்தி தங்கச்சி கல்யாணத்தை நடத்திட்டடா, அதுக்கு தானே போகிற அப்படிங்கிறான். இன்னமும் வரமாட்டல்லடா, தப்பு செல்ல அப்படிங்கிறான். ஏன் அப்படி கேட்குறேன்னா, வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நான் நேராக போய் ஒவ்வொரு நாட்டையும் பார்க்கறதுனால சொல்கிறேன். தார் உருகி ஓடும் பகலில், பச்சை மரம் பற்றி எரியும், புழுதி புயல் வீசும். அங்கே வேலை பார்க்குறான். எதுக்கு? தங்கச்சி கல்யாணத்துக்கு. இந்த மண்ணை சேர்ந்தவன்.
இல்லைன்னா 2 வருஷம் வருவேங்கிறான். ஏண்டா அப்படிங்க. இல்லைடா, கடைசி நேரத்தில் தங்கச்சி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டில் 10 பவுன் நகை கேட்டாங்க, 2 லட்ச ரூபா ஷேக்குக்கிட்ட கடன் வாங்கினேன், அதை கொடுக்கறதுக்காக திரும்ப 2 வருஷம் நான் வரணும்டா. வியந்து போய் இந்த பாரு எங்கள் அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, என் தங்கச்சிக்கு புடவை, செயின்னு காமிக்கிறான். அவன் பையன் கேட்குறான் பக்கத்தில் இருக்கிறவன், உனக்கு என்னடா எடுத்தேன்னு கேட்குறான். ஏண்டா ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன பாடுபடுறாங்க, நம்ம போய் அங்கே 50 ரூபாய்க்கு ஒரு சட்டை வாங்கிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னோன்னு நான் முதுகில் அப்படி தட்டி, வெரி குட், ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கா, எந்த ஊருன்னு கேட்டேன். விழுப்புரம்னு சொன்னான். அதுக்குள்ளே ஃப்ளைட்டுக்கு கூப்பிட்டாங்க, உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பேசணும்னு நினச்சேன், என்னால் பேச முடியல. பிஸ்னஸ் கிளாஸ் எக்கானமி கிளாஸில் மாறி உட்காந்துட்டோம். சென்னையில் வந்து இறங்கினோன்னே எனக்கு முன்னாடி லக்கேஜ் எடுத்துட்டான். ஒரு வயதான முதியவர், குழி விழுந்த கண்கள், நரை விழுந்த மீசை, நரம்பு புடைத்த கைகள், வெடிப்பு விழுந்த கால்கள், ஒரு துண்டை போட்டுட்டு ஒரு சாதாரண வேஷ்டியை கட்டிட்டு வந்திருக்காரு. அவங்க அப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கல்யாண கோலத்தில் தங்கச்சி நிற்கிது. காரணத்தோடு இந்த பதிவு. உடனே என்னப்பா இப்படி இழைச்சி போயிட்ட, 5 வருஷமாச்சேடா கருத்து போயிட்டேடான்னு அந்த அப்பா போய் பிள்ளைய கட்டி பிடிக்கிறார். என்னால் தானே உனக்கு கஷ்டம்னு அந்த பொண்ணு அழுவுது. 2 பேரும் அழுவும் போது இவன் கண்ணில் கண் கலங்குது. அவன் திரும்பி அவன் ஃப்ரெண்டை பார்க்குறான். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்தியாவிலே, இந்திய பண்பாட்டிலே, தமிழ்நாட்டிலே நடக்கின்ற உறவுகளினுடைய இந்த பாசத்திற்காக எத்துணை ஆண்டுகள் வேண்டுமானாலும் நான் பாலைவனத்திலே வேலை செய்வேன். இதான் அவன் சொல்கிற செய்தி. நான் அவங்க அப்பாட்ட போய் நல்ல பிள்ளையை பெற்றிருக்கீங்க, கொடுத்து வச்சவங்கன்னு நினச்சேன். உடனே சொன்னான் பாருங்க, சார் எங்கள் அப்பா தான் இல்லை சார், நாங்கள் தான் கொடுத்து வச்சவங்கன்னா. ஏண்டாண்ணே ஏர்போர்ட்டே வேடிக்கை பார்க்குது, நான் இறங்கி போனோன்னே. ஏண்டாண்ணே? இல்லை சார், ரெட்டை பிள்ளை சார், எங்கள் அம்மா பெற்று போட்டுட்டு செத்து போயிட்டாங்க சார், எங்கள் அப்பா வேறு கல்யாணமே பண்ணிக்கல சார், எங்களுக்காகவே எல்லாத்தையும் துறந்து இருக்கிறதெல்லாம் விற்று படிக்க வச்சார் சார். நீங்கள் நினச்சி பாருங்கள் சார், யார் கொடுத்து வச்சவங்கன்னு. 2 பேருமே கொடுத்து வச்சவங்க தான் சொல்லிட்டு, தம்பி நீ வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த என்னை பார்த்துட்டு சவுதி அரேபியாவில் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்ட, இப்படி பிள்ளையெல்லாம் விழுப்புரம் மண் உண்டாக்கி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு நம்ம இந்தியாவினுடைய பெருமையே பெருசாக இருக்குடா, உன்னோட நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் வான்னு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வெளியில் வந்தேன். தாயினுடைய ஒரு தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் தாய் மட்டுமே. மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ. அவளுடைய பெயர் தானடா தாய்.
நபிகள் நாயகம் சொல்லுகிறார், பலவீனத்திலும் பலவீனமாக 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர வேறு யாரும் இல்லைன்றார். உன் தாயினுடைய காலடியிலே தானடா சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள். கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி வளர்ப்பவள் தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணர்கிறோ உணர்ச்சி கட்டீர் என்பான் பாரதி. வீட்டிலே சோறு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவாங்க, சோறு நன்றாக இருந்தால் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாள். சிந்தித்து பாருங்கள். நான் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துபவன். நான் அறிந்த உண்மை என்ன தெரியுமா? உலகத்திலேயே தனக்காக சமைக்காத தாயும் தனக்காக சொத்து சேர்க்காத தந்தையும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. இதை உணர்ந்து கொண்டு பிள்ளைகளை படிக்க வையுங்கள். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் துப்பாக்கியால் சுட்டு கொண்டு இறந்த போது தன் தாயினுடைய புகைப்படத்தை மார்பிலே வைத்து அணைத்தபடி இறந்து கிடந்தான். ஆனால் இங்கே ஒருத்தன் ஒரு தாயை கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் உட்கார வச்சு ஏமாத்திட்டு போகிறான். எதற்காக இந்த கல்வி? ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. இந்த பள்ளியானது ஆள் போல் தலைத்த அருகு போல் வேரூன்றி நலமுடனே முன்னேற ஞானமுடன் சிந்திக்க வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கின்ற அமைதி காத்த எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வாய்ப்பிற்கு நன்றி. அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வணக்கம்.
பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாகப் புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம்பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். கலைஞர் விளக்க உரை. இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள்.